எப்படி இருக்கு மூஞ்சி? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு ஃபிஷ் காட்ட போகிறேன். ஜப்பான்லலாம் சாப்பிடுவாங்களா Salmon fish. இங்கே நிறைய எங்களுக்கு இங்கே சவுதிலையும் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு அது வாங்கியிருக்கோம். பெரிய ஃபிஷ்ஷாக காட்டியிருந்துருக்கலாம். அது வெட்டிட்டு வந்திருக்கோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆயில் அப்படி இருக்குமா பாருங்க. இது நார்வேலேருந்து வந்த ஃபிஷ்ஷாக. ரொம்ப சில்லுன்னு இருக்குது.
Salmon fish இப்போ தான் க்ளீன் பண்ணி மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவிருக்கேங்க. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டில் செய்கிறேன். ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் வந்து ஜப்பானில் சாப்பிட்ருக்கோம். இங்கே வந்து இப்போ தான் புதுசாக வாங்கி ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அதனால் நல்லா கழுவிட்டேங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கி செய்கிறதுக்கும் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. பாருங்களேன், அப்படியே பெரிய பெரிய பீஸுங்க. ரொம்ப இதில் வந்து சத்து ஜாஸ்தியாக இருக்குங்கிறாங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை நல்லா நிறைய எடுத்துக்கணுங்கிறாங்க. ஒமேகா 3 நிறையா இருக்குது. நிறைய மெடிசினல் வேல்யூ உள்ள ஃபிஷ் இது. அதனால் நான் இதான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பி. ரொம்ப பெருசு, 2.5 கிலோ. மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க.
ஒரு மீன் வந்து இவ்வளோ பெருசு இருந்ததுங்க சால்மன், 2.5 கிலோ. அதை வந்து எங்கள் வீட்டுக்கார் விரும்பி இன்னைக்கு சாப்பிடணும்னு வாங்கியிருக்காரு. இங்க பாருங்களேன், ரொம்ப அப்படியே ஆரஞ்சிஷ் கலரில் இருக்கும். பார்க்கறக்கே அப்படியே ஆரஞ்சில் இருக்கா. இதில் வந்து ஆயில் நிறைய இருக்குங்க. இதில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த ஃபிஷ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதில் முள்ளே இருக்காது. ஜாப்பனீஸில் அதை விரும்பி சாப்பிடுவாங்க அந்த ஃபிஷ்ஷை. Salmon fish பிளேட்டில் வச்சு காட்டுறேன். இது வருது இல்லையா புரட்டாசி, அதனால சால்மனை வாங்கி சாப்பிட்டுட்டு நீ வந்து புரட்டாசி விரதம் இரு அப்படின்னு பாருங்க. எவ்வளோ பெருசு பாருங்க, எவ்வளோ பெருசு தெரியுமா? பாருங்க எவ்வளோ பெருசு, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு சால்மன். சால்மன் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்களேன். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு, நான் சொல்கிறேன். பாருங்க பாருங்க பாருங்க. சால்மன் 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 அடுக்கிக் கொண்டே போகலாம்னு நினைக்கிறேன். 2.5 கிலோ ஒரு 4-5 பேர்த்துக்கு விருந்து வைக்கலாம். அப்படி ஒரு ஃபிஷ்ஷு. இது ஃபோட்டோ எடுத்து லைட் கீழே. Salmon fish பாருங்களேன். இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ஜப்பான்லலாம் என் மகன் இதான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். இங்கே எங்களுக்கு கிடைச்சது ஃப்ரெஷ்ஷாக. பாருங்க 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 பாருங்க, அது முகம் பாரு எப்படி இருக்குன்ட்டு. இதோட எக்ஸ் எல்லாம் பயங்கரமான ரேட்டுங்க. இவர் சாப்பிட்டதில்ல, சின்னவர் சாப்பிட்டதில்ல. அதனால அவருக்காக வேண்டி அவங்க அப்பா வாங்கி கொடுத்துருக்குறாரு.
என்ன ஃபிஷ்ஷாக இருந்தால் என்னங்க, நம்ம ஊர் மசாலாஸ் தான். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொஞ்சம் சீரகம் சோம்பு அப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள் அப்புறம் கொஞ்சம் லைமை நல்லா பிழிஞ்சிட்டேன். புளிப்பான லைம் இது பிழிஞ்சு இதை அரைச்சி இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மசாலா போட்டு நாளைக்கு இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு, இது நாளைக்கு குழம்புக்கு எல்லாத்தையும் நல்லா போட்டு கரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா இது வேணுங்கிறது எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு ஒரு 2 நாள் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதுதான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் செஞ்சு கொடுப்போம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, நாளைக்கு என்ன ஸ்டைலில் செய்ய போகிறேன்? கேரளா ஸ்டைலா, கோவன் ஸ்டைலா, நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலா, எந்த ஸ்டைலில் இந்த ஃபிஷ்ஷை செய்ய போகிறேன்னு தெரியல. இதில் மசாலா போட்டதில் நம்ம ஸ்டைல் இதை வறுவல் தான். குழம்பு வந்து எந்த கோவன் ஸ்டைலில் வைக்கலாமான்னு ஒரு யோசனை வந்துருக்கு, வச்சு பார்க்கலாமேன்ட்டு. ரிச்னஸ் வந்து நம்ம கேரளா ஸ்டைல் வச்சாலும் ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. சரி பார்க்கலாம். மசாலாஸ் போட்டாச்சு, அவ்வளோதான். நைட்டு ஆயிடுச்சு, காலையில் செய்ய வேண்டியதுதான். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டேன். ராத்திரி ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா அடுத்த நாள் வெயிலாக இருக்கும்ல, செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். எல்லாம் மசாலாஸ்லாம் போட்டேன். இது கொஞ்சம் குழம்பு ஊற வச்சுருக்கேன். நீ என்ன ஸ்டைலில் செய்யணும்னு எனக்கு தெரியாது. ஷீலா மீன் குழம்பு நம்ம கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு மாதிரி தான் வைக்கிறேன். தேங்காய்லாம் அரைச்சி விட்டுட்டு, சாரி அது பேர் என்னது, Salmon ஃபிஷ்ஷை நம்ம கேரளா ஸ்டைலில் தான் தேங்காய் அரைச்சி விட்டு வைக்கிறேன்.
ஷீலா இல்லை.
அது எப்படி வேணாலும் வைக்கலாம். அது ஏற்கனவே நைட்டே வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிறேன். மசாலாஸ் போட்டு குழம்புக்கும் இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு வச்சு இப்போ போட்டுக்கலாம். அவ்வளோதான். குழம்புன்னா இதை தவிர வேறு எந்த குழம்பும் இல்லை. நம்ம இதில் தயிர்லாம் விடக்கூடாதுல்ல, அதனால வந்து கல்கட்டா குழம்புலாம் நம்ம வச்சோம்னா நமக்கு சரிப்பட்டு வராது. கல்கட்டா ஸ்டைல் குழம்பு வச்சு செய்ய வேண்டியதான். நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் நினைப்போம், நல்லாயிருக்கும். கொத்தமல்லியெல்லாம் போட்டுருவோம். போட்டு அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்சம் நான் லேசாக புளி விடுவேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் புளி விட்டு இறக்குவேன், அவ்வளோதான். Salmon fish குழம்பு முடிஞ்சிருச்சு. மசாலாஸ் பாருங்க, அப்படியே நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு.
ஈஸியாக வெந்துடும்.
ஒரே இதில் வந்துடும்.
டீ எங்கே வச்ச?
அங்கே டேபிள் போயிடுங்க.
இங்கே வச்சவா?
பாருங்க, Salmon fish குழம்பு ரெடி. பார்த்தீங்களா எப்படி நல்ல ஃப்ளஷிங்கு, ரொம்ப உடம்புக்கு நல்லவே நல்லது. இது மாதிரி நம்ம ஊர்லலாம் கிடச்சா வாங்கி செஞ்சு பாருங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணால் போதும். இன்னைக்கு ஸ்மால் Salmon ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு எண்ணெயே விட வேணாம்னு சொல்லிட்டாங்க.
எண்ணெயே விடாமல் சும்மா இது பண்ணுங்க, அப்போ தான் இதாகுனாங்க. நிறைய இதுலேயே ஃபேட் இருக்கும் அப்படின்னாங்க, ஆயில் வரும் அப்படின்னாங்க. எண்ணெய் லேசாக அப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பண்ணுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலர் பாருங்கள், சும்மா அப்படியே கோல்டன் கலரில் கத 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 கதன்னு இருக்குங்க. கழுவும்போது ஸ்மெல் இல்லை, அப்படி ஒரு இதாக இருந்தது. இதுதான் Salmon fish. இதுதான் எண்ணெயே போடாமல் ஃப்ரை பண்ணுறேன். ஆனால் அதுலேருந்து ஃபேட் வருது, ஆயில் வருது. சால்மன்லேருந்து பாருங்கள் எப்படி ஒரு ஃபேட் வெளியில் வருதுன்னு. ஆயிலே விடாமல் வறுக்கணும்னு சொன்னாங்க. அப்படி ஒரு ஃபேட் வெளியில் வருது பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்கும். கிட்ட பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அப்படி ஒரு ஆயில் வருது. நான் ஆயிலே விடலை.
மீன் வறுக்கிறதுக்கு ஆயிலே விடலைங்க, அதுலேருந்து ஆயில் அப்படி வருது. ஒமேகா 3 இருக்குங்க. இந்த ஆயிலை எப்படி விடுறது? அதில் மறுபடியும் அந்த ஆயிலே வேறு மீனை வறுக்கிறதுக்கு எடுத்து போட்டாங்க. முதல் வறுத்ததுல ஆயில் நிறையா வந்து பார்த்தீங்களா. மறுபடியும் போட வேண்டிய அடுத்த செட் எடுத்து அப்படியே அதே ஆயில்லையே ஃப்ரை பண்ணிட்டேங்க. நிறைய ஆயில் வந்துக்கிட்டே இருந்தது. அவ்வளோ இதில் இது இருக்குது, ஒமேகா 3 இருக்குது, நிறைய அந்த ஃபிஷ் ஆயில் வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேருந்து ஒரிஜினலாக ஃபிஷ் ஆயில் வந்துக்கிட்டே இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி மீன்லேருந்து ஆயில் வர்றதை பார்க்குறது. நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பாருங்கள்.
Salmon fish கிடைக்காதுல்ல, கிடைச்சா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க.
ம்.
ஏன்னா பயங்கரமாக ஃபேட் இருக்குது இதில், ஒமேகா 3 ஜாஸ்தியாக இருக்குது இதில். பாருங்க எப்படி நான் ஆயிலே போடல, அதுலேயே கொட்டுது அப்படியே ஆயில். லைட்டாக ஒரு இது பண்ணி எடுத்தால் போதும், சால்ட்டே பண்ணால் போதும் இல்லை.
ஓ. எனக்கு தெரிஞ்சு டைரக்டா பேப்பர்ல போட்டா ஓகே. அந்த பேப்பர்ல போட்டு வச்சுருக்கு. பேப்பர்ல போடவா?
வேண்டாம் வேண்டாம், இதில் ரியல் இதெல்லாம் போயிடும். பாருங்க, இதுலேருந்து அப்படியே வந்துட்டே இருக்குங்க. குண்டான பீசஸாக பிறந்தார எங்க மீன் இது பண்ணுறது பாருங்களேன். ஒமேகா 3 எப்படி வேஸ்டாக போகுது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, மீன் எண்ணெய் பார்த்தீங்களா? மீன்லேருந்து வந்த எண்ணெய் அது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சமையல் ஓவர், எல்லாத்தையும் தொடச்சாச்சு. இது வந்து நைட்டுக்கு சூடு பண்ணுறதுக்கு, இல்லாட்டி நாளைக்கு கொஞ்சம் இருக்குது. நாளைக்கு செய்ய மாட்டேன் ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் செய்யறதுக்கு. ரைஸ் வச்சாச்சு, அவ்வளோதாங்க. இன்னைக்கு போய் நான் ஒரு குளியல் போட்டுட்டு மறுபடியும் லைவுக்கு வரணும்.
ம்.
பாவா, நான் இன்னைக்கு இந்த ரூம்ல லைவ் பண்ணவா?
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
சரி, இந்த ரூம்ல நான் லைவ் பண்ணவா? அவன் கிளாஸ் டிஸ்கஷன் முடியட்டும், அதுக்கப்புறம். இந்த ரூம் நல்லா பிரைட்டாக இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ம் ம் ம்.
லொக்கேஷன் இன்னைக்கு கூட நல்லா இருக்கு. சோஃபா, நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்ல. இங்கேருந்து லைவ் வரலாமா என்ற யோசனையில் இருக்கேன். நாங்கள் எங்கேயும் வச்சு எடுத்திருக்கேன் ஏதோ ஒரு நாள் வீடியோ. இங்கே இது ஒரு ரூம் இருக்குது. இந்த பிக்சர் ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு முன்னாடி கூட லைவ் போடலாம். இது கூட முன்னாடி வச்சு லைவ் போடலாம். சரி, பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். நான் இப்படி வச்சு இந்த பக்கம் ஃபேஸ் பண்ணுறேன். அழகாக இருக்குல்ல? இந்த ஏதாவது ஒரு பக்கம், இல்லை இந்த சோஃபாவில் உட்காந்து,
ம்.
இல்லை அந்த சோஃபாவில் உட்காந்து, இல்லை அந்த ரூமில் அந்த சோஃபாவில் உட்காந்து, ஏதோ ஒரு சோஃபாவில் உட்காந்து. பாருங்க, இன்னைக்கு வந்து இங்கே தான் லைவ் வரலான்ட்டு இருக்கேன். எங்கள் கிச்சன்லேருந்து சோளமன் மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு. வறுவல் சும்மா அப்படியே ஒரு கலராக இருக்கு. கைட்டுக்கோ இருங்க, நான் போடுறேன், அவசரப்படுறேன். வாங்க சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்படியே கவுச்சி ஸ்மெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் இல்லை, அப்படி ஒரு நல்லா இருக்கு.